இருக்கின்ற உணர்வை மேலும் தட்டி எழுப்பி நம்மை செயல்வேகப்படுத்தி இருக்கின்ற தலைவர் அவர்களே, இங்கே விரிவான ஒரு அருமையான விரிவான உரையை வழங்கிய ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களே, ஐயா பெருங்கவி அவர்களே, ஐயா கவிஞர் ஐயா கலிப்பூங்குன்றன் அவர்களே, ஐயா வி அரசு அவர்களே, ஐயா வா நேரு அவர்களே, ஒருத்தர் அவர்களே என்று சொல்லி கொண்டு வந்தாலும் ஒரு 5 மணித்துளி ஆகும். அப்படி சொன்னாலும் புலவர் வீரமணியோ முத்துமணி அண்ணனையோ அல்லது வந்து இவர் லெமரியா குமணராசனையோ அல்லது நம்முடைய ஐயா திரைப்படக் கல்லூரி முதல்வர் இருக்கின்றார் டிராட்ஸ்கி அவரையோ எல்லாம் விட்டு விடுவேன். ஆக அனைவருக்கும் சேர்த்து அனைத்து சான்றோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து மிகச் சுருக்கமாக ஒரு 10 மணித்துளி, 7 மணித்துளியிலிருந்து 10 மணித்துளிக்குள்ளாக என்னுடைய உரை முடிந்துவிடும், நிறைந்துவிடும் என்ற உறுதியை சொல்லிவிட்டு நான் தொடங்குகின்றேன். பெருமக்களே, இந்த புரட்டு என்ற சொல்ல முதல்ல அந்த புரட்டு தான் பார்க்கணும். என்ன புரட்டு, எப்படியெல்லாம் புரட்டு பண்ணாருன்னு ஒரு உதாரணம் சொல்றேன். நிறைய இருக்கு கருத்து. ஒன்னொன்றுக்கு ஒரு ஒரு வாட்டி சொற்றுக்கு ஒரு ஒரு பதம். மொத்தம் 10 உபநிடதங்கள் உண்டு. அதான் மூல உபநிடதங்கள். அந்த 10மே அடிகளார், மறைமலை அடிகளார் சொல்வார், திராவிட அரசர்கள் இயற்றியது என்பார். அந்த 10ம் தமிழர்கள் பங்களிப்பு என்பதிலே வடபுலத்திலும் கருத்தொற்றுமை இருக்கின்றது. ஆனா அந்த 10 உபநிடதங்கள் என்ன ஆயின? 108 உபநிடதங்களாக யானைக்காலை போல் வீங்கி விட்டன. இந்த 98 எங்கே இருந்து வந்தது? இந்த மோசடிக்கு ஒரு எடுத்துக்காட்டு, அக்பர் பாதுஷா காலத்துல அல்லா மேல ஒருத்தர் உபநிஷத்து எழுதுறாரு. ஓம் அஸ்மல்லம் இல்லா மித்ரா வருணோ திவ்யனத்த இல்லில்லா வருணே ராஜபுரத்த அபாமித்ரோ இல்லம் இல்லல்லாது இல்லல்லா குணோ மித்ரா தேசம் ஹோதாரமிந்தரே மகசூரிந்தரே அல்லே ஜாத்சம் சிராத்சம் பிரமம் பூர்ணம் பிரம்மாண்டம் எல்லாம் அல்லாஹ் பத்தி அல்லாஹ் உபனிஷத்து. அக்பர் பாதுஷாவை அவரை கொஞ்சம் கவர்வதற்காக, அவர்கள் சலுகை பெறுவதற்காக இப்படியெல்லாம் புரட்டுக்கள் வரலாற்றிலே நிறைய நடந்திருக்கின்றன. அந்த புரட்டுக்களை பற்றி எல்லாம் சொல்வதற்கு நேரம் போதாது. அந்த புரட்டுக்களை விடுத்துவிட்டு அகத்தியர் என்ற அந்த வடிவம் அல்லது ஆளுமைக்கு வரலாம். ஐயா அவர்கள் மிகச் சிறப்பாக சொன்னார்கள், பாலகிருஷ்ணன் 389 நூல்கள் என்று. அந்த 380 நூல்களுக்கும் அந்த அகத்தியர் ஒரு ஆளுமை அல்ல, ஒரு அக்மார்க் முத்திரை. அவரோ புத்தகம் எழுதி அந்த அக்மார்க் முத்திரையை குத்தி விட்டார்கள், அதை விட்டு விடலாம். 3 அகத்தியர்களை நாம் இந்த வரலாற்றுல பார்க்க முடியும். வேதகால அகத்தியர், மூவர் தேவாரத்தில் சுட்டப்பெறுகின்ற தமிழ்நாட்டுக்கு வந்த அகத்தியர், இந்தோனேஷிய தீவு தொகுதிகளில் கோலோச்சி வாழ்ந்த அகத்தியர்.
இந்த மூன்று அகத்தியர், இந்த மூன்று பேருக்குமே தமிழுக்கும் கிஞ்சித்தும் தொடர்பு கிடையாது, தமிழுக்கும் தொடர்பு கிடையாது. அவர் என்ன செய்தார்கள்? வேதகால அகத்தியர், அவரை பற்றி தான் இவரு நம்முடைய கம்பர் சொல்றாரு, நின்றவனை வந்த நெடியோன் அடி பணிந்தான், நன்றவனும் அன்போடு தழி எழுந்த கண்ணால் நன்று வர வேண்டு பல நல்லுரை மகன்தான் என்று உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டார். என்று உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டார். என்ன உரைகிறாரு உரைகாரரு? அங்கே நின்று கொண்டிருந்த அகத்தியனின் கால்களில் விழுந்து நெடியோனாகிய ராமன் வணங்கினார். அப்போது எக்காலத்திலும் நிலைத்திருக்கும் என்று முறை இனி அழகிய தென்தமிழுக்கு இலக்கண நூல் இயற்றி புகழ்பெற்றவராகிய அகத்தியன் ராமனை அன்போடு அணைத்து ஆனந்த கண்ணீர் விட்டு உன்னுறவு நல்லுறவாக என்று பல உபசார மொழிகளை பகர்ந்தார். இயம்பி இசை கொண்டான் என்ற அந்த சொல்லுக்கு இயம்புங்கிறதுக்கு என்ன உரை சொல்றாரு? இலக்கண நூல் இயற்றி. இயம்புங்கிற சொல்லுக்கு இலக்கண இயற்றி தமிழ்ல எங்கேயாவது இருக்கா? கம்பராமாயணத்தை பார்த்தேன். கம்பராமாயணம் போது 243 இயம்பு வருது. பின்னணிப்பாக பட்டியலிட்டுறேன். இந்த 243 இயம்புல இயம்பு என்றால் உரைத்தல், எடுத்துரைத்தல், மொழிதல் அல்லது வாத்திய கருவிகள் முழங்குது, இந்த ரெண்டு பொருள் தான். ஆனா உரைகாரர் இயம்பு இசை கொண்டாலும் இலக்கணம் இயற்றி இசை கொண்டார். ஆக இப்படி சரண விட்டுதான், இதுதான் புரட்டு. ஆனா வேதகாரகத்தினுடைய ஒரு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், ரிக்வேதம் நம்முடைய அரசு அவர்கள் பதிப்பித்திருக்கிறார். ரிக்வேதத்தை அலைகள் வெளியிட்டதும் தமிழ் பேராசிரியர் ஒருத்தர் வந்து வேதத்தை வெளியிட்டது நம்முடைய அரசு அவர்கள் தான். அது பெரிய புரட்சி தான். ரிக்வேதம் அதற்கு முன்னதாக 2-3 ரிக்வேதங்கள் வந்திருக்கின்றன. அந்த ரிக்வேதங்கள்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த அகத்தியர் என்ன செய்திருக்கின்றார் என்றால், வேதகால அகத்தியர் ரிக்வேதத்திலே திராவிட கூறுகளை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். என்னுடைய கட்டுரை தலைப்பை தமிழ் மாணவர் அகத்தியர் உணர்த்தும் ரிக்வேதத்தின் திராவிட கூறுகள். புது கரடியா இருக்கே, அகத்தியருடைய கரடியை விட பெரிய கரடி மறைமலை கரடியோ என்பதை போல உங்களுக்கு தோன்றலாம். ஆனா அந்த ரிக்வேதத்தை அழுத்தமாகவும் ஆழமாகவும் படிக்கும் பொழுது அந்த ரிக்வேதத்தில் இருக்கிற சூக்தங்கள் ஆரிய பண்பாட்டுக்கு தொடர்புடைய அல்ல. உதாரணமாக 1179 மாதாபிதா சூக்தம், தந்தை தாய் பேணுதல், தந்தை தாய்க்கு மதிப்பளித்தல், தந்தை தாயை போற்றுதல் என்பது அழுத்தம் திருத்தமாக அந்த சூக்தம் கூறுகின்றது. அகத்தியரை பற்றி இல்லாத கதைகள் சொன்னார்களே, குடத்திலே பிறந்தார், மித்ராவருணனுக்கு பிறந்தார் என்றெல்லாம் சொன்னார்களே, அந்த கதைகளை எல்லாம் அகத்தியரே இந்த மாதாபிதா சூக்தத்தால் ஓங்கி அடிக்கிறார். ஒற்றை சூக்தத்தால் ஓங்கி அடிக்கிறார். அவை வெற்று கதைகள் என்று.
மாதாபிதா ஒருத்தர் அந்த மாதிரி எழுத முடியுமா? உருக்கமா எழுத, வேதத்துக்கும் உருக்கத்துக்கும் தொடர்பே கிடையாது. ஆனா உருக்கமான சூக்தம் இதுதான் திராவிட கூறு. அதாவது பண்பாட்டுல நம்முடைய பாலகிருஷ்ண ஐயா அவர்கள் மிக சிறப்பாக பல இடங்களில் சொல்லியிருப்பார். பண்பாட்டுல இருநிலை பண்பாடு, juvenile culture and ancient culture, மழலை நிலை பண்பாடு அல்லது வளர்நிலை பண்பாடு, அது முதிர்நிலை பண்பாடு. சங்க இலக்கியத்திலேயோ தொல்காப்பியத்தை எங்க பார்த்தாலும் முதிர்நிலை பண்பாடு தான். நம்ம தமிழ் இலக்கியத்தை எங்கேயுமே வளர்நிலை பண்பாடு கிடையாது. ஏன்னா எப்பொழுதுமே பண்பாட்டினுடைய உயர்வு 5000 ஆண்டுக்கு முன்னாலே அடைந்து விட்டு என்பது இரும்பின் பயன்பாடு எடுத்துக்காட்டாக இருக்கு. ஆனால் வேதகால நாகரிகத்துல வளர்நிலை நாகரிகம் தான் பெரும்பான்மையா இருக்கு. அதுல இருக்கின்ற பல்வேறு ஒழுக்கக்கேடுகள், ஒழுக்க சிதைவுகள் எல்லாமே ஒரு வளர்நிலை பண்பாட்டினுடைய ஒரு அறிகுறி தான். அந்த வளர்நிலை பண்பாட்டினுடைய அந்த பிரதிபலிப்பாக விளங்குகின்ற வேதத்திலே ஒரு முதுநிலை பண்பாடாக தந்தை தாயை போற்றுகின்ற அந்த மாதா பிதா சூக்தம் என்பதை படித்து பார்த்தீர்களானால் இந்த அகத்தியன் ஒரு திராவிடன், திராவிட கூறுகளை வேதத்திலே புகுத்திய முதல் திராவிடன் என்றுதான் நீங்கள் கருதுவீர்கள். இது மட்டுமல்ல பெரியவர்களே, லோபாமுத்திரைக்கும் அகத்தியருக்கு இடையில் நடக்கிறது வாதத்தை படித்து பார்த்தால் உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த அகத்தியன் கடுமையாக தவம் புரிய வேண்டும், தவம் அதுதான் நம்முடைய கடமை என்பது போல கடும் தவத்திலே மூழ்கி இருக்கின்றான். லோபாமுத்திரை இல்லை இல்லை, வாழ்க்கை என்பது தவம் மட்டும் அல்ல, இல்லறம், இல்லறம் இல்லாவிட்டால் வாழ்க்கை இல்லை என்று வள்ளுவன் சொல்கிறானே, அறநிலப்பட்டதே இல்வாழ்க்கை என்றானே, அந்த அறநிலப்பட்டதே இல்வாழ்க்கை என்ற அழுத்தத்தை லோபாமுத்திரையோட சூக்தத்திலே பார்க்க முடிகின்றது. ஆக இல்லறம் என்பது தேவை, இல்லறம் வாழ்க்கையை முழுமையாக்கும். இல்லறம் இல்லாவிட்டால் நீ என்னதான் கடந்த புரிந்தால் அது பயன்படாது என்று அழுத்தம் திருத்தமாக ஒரு தமிழ் பெண் லோபாமுத்திரை பேர் காவேரி, காவேரி தான் லோபாமுத்திரை. லோபாமுத்திரை அழுத்தம் திருத்தமாக அந்த இல்லறத்தை வலியுறுத்திய குறநெறியை, தமிழ் நெறியை அந்த சூக்தங்களிலே கூறியிருக்கின்றார் என்பதை பார்க்கும் பொழுது தெரிகின்றது. இது ரிக்வேதத்திலே திராவிட கூறுகளை பார்க்க முடிகிறது நம்மாலே. இன்னைக்கு மொழிபெயர்ப்புகள், இணைய நூலகங்கள் வந்துவிட்ட காரணத்தாலே அன்றைக்கு அந்த வாய்ப்பு வசதி கிடையாது. வேதம் என்ற சொல்லை சொல்லுவதற்கு கூட உரிமை கிடையாது. அந்த காலகட்டத்தில் ஒன்றும் தெரியாமல் விழித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் 51 சொற்கள், தமிழ் சொற்கள் 51 சொற்கள் ரிக்வேதத்தில் இருக்கிறது என்று சுனிதிகுமார் சாட்டர்ஜி என்ற வங்காளி சொன்ன பொழுது பல பேர் அதை கடிந்துரைத்தார்கள். ஆனால் உண்மை ஆராய்ச்சி என்ற தன்னுடைய ஆராய்ச்சியில நிறுவன தார்ஜினன் கோத்தா பெங்காலி நிறுவி இருக்கின்றார். அதற்கு பின்னதாக பர்ரோயவன் என்ற இரண்டு மொழி அறிஞர்கள் வந்து இல்லை இல்லை 157 168 சொற்கள் தமிழ் சொற்கள் ரிக்வேதத்திலே காணப்படுகின்றன என்று அவர்கள் மிக சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். மறைமலை இலக்குவனார் கூறுகின்றார், ரிக்வேதத்திலே திராவிட கூறுகள் அமைந்திருக்கின்றன. அந்த திராவிட கூறுகள் முதுநிலை பண்பாட்டை கொஞ்சம் கூட வேறுபாடு, அது எப்படின்னா வேறுபாடா இருக்கும், வேதத்துல இருக்கிறதுல இது கொஞ்சம் வேறுபாடா இருக்கும் என்று சொன்னார். என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் போதும். விரிவாக இந்த கடுமையான ஒரு ஆய்வுரையை படிப்பது இந்த நிலைக்கு சரியல்ல. கருத்தை சொல்லிவிடுகின்றேன். அந்த அகத்தியன், வேதகால அகத்தியன், முதுநிலை பண்பாட்டை சொன்ன அகத்தியன் கண்டிப்பாக ஆரியனாக இருக்க முடியாது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னவென்றால், சப்த ரிஷியா அவனுக்கு இடம் கிடையாது. அத்திரி இருக்கா, பிருகு இருக்கா, ஆனா இவனுக்கு இடம் கிடையாது. ஏன்டா இடம் கிடையாது சம்ஸ்கிருத கேட்டா சொல்றாங்க, இல்ல இல்ல அது வந்து அந்த அந்த சப்த ரிஷிகள் இருக்காங்களே அவங்கெல்லாம் பிரம்மனுடைய மானச புத்திரர்கள், மானச புத்திரர்களாக இருந்து அவர்கள் வந்து சப்தரிஷி ஆனார்கள். அவர்களெல்லாம் மேல்நிலைக்குரியவர்கள். ஆனா இந்த அகத்தியர் மண்ணுக்குரியவன், பூலோகத்துக்குரியவன், ஆக அவனுக்கு இடமில்லை என்று சொல்கின்றார்கள். ஆக அதிலே வஞ்சிக்கப்பட்டவன் தான் அகத்தியன். ஆக அகத்தியன் என்று பார்க்கும் பொழுது அது மிக மிகவே விரிவான பல கருத்துக்களை சொல்ல வேண்டியிருக்கும். அதை எந்த அது கடிவாளம் போட்டுக்கணும். உண்மை ஆய்வாளனுக்கு உண்மைதான் முக்கியம், பெருமதி அல்ல. Not for values, only for truth என்று கடிவாளம் போட்டுக்கொண்டு பார்க்கும் பொழுது திராவிட கூறுகள் வேதத்தில் இருப்பது நன்றாக தெரிகின்றது. ஐயா அவர்கள் ஒரு 6 மாதமோ ஓராண்டு கழித்து வேதங்களிலே 4 வேதங்களிலே திராவிட கூறுகள் என்ற தலைப்பிலே ஒரு ஆய்வரங்கத்தை அவர் ஒருவேளை உருவாக்கிறார். ஓராண்டாவது ஆகும். 4 வேதங்களிலே திராவிட கூறுகள் வரும் பொழுது இப்படித்தான் படையெடுக்கணும். படையெடுப்பை பார்க்க வேண்டும் என்றால் இப்படித்தான் படையெடுக்கணும். வேடிக்கையாக சொன்னார் சிவாலய மோகன் அவருடன் இந்த கட்டுரை பற்றி விவாதித்தேன். அவர் சொன்னார், ஓஹோ, நீங்கள் நம்முடைய அந்த நாகசாமிக்கு ஒரு மறுதலையாக சொல்லுகிறீர்கள் என்று சொன்னார். இல்லை இல்லை, நாகசாமியுடைய கருத்துக்களை மறுத்துரைத்து கிளிம்ஸ் ஆஃப் திருக்குறள் என்ற புத்தகத்தை எழுதிவிட்டேன். ஜார்ஜ் ஆர்ட் அவர்கள் அணிந்து வழங்கியிருக்கிறார்கள். அந்த புத்தகத்தை அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் எல்லாம் நம்முடைய டாக்டர் விஜயஜானகி அவர்கள் வழங்கியிருக்கிறார். ஆக அந்த மறுப்பல்ல, உண்மையாக சொல்லுகிறேன். திராவிட குரல் வேதங்கள் இருப்பது ஆய வேண்டிய காலம் வந்துவிட்டது, திரையெல்லாம் விலகிவிட்டது. ஆக அதற்கு ஒரு தோற்றுவாயாக, ஒரு தொடக்கமாக இந்த அரங்கத்தை பயன்படுத்தி வாய்ப்பளித்தவர்களுக்கு சிந்தித்து பாருங்கள் என்று உங்களை சிந்தனைக்கு இந்த கருத்துக்களை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.